ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் ரெசிபியை பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எந்த ஆயில்னாலும் உங்களுக்கு விட்டுக்குங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். அது எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாட்டு. அப்புறம் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் 2 சின்னது, அப்புறம் ஒரு சின்ன கேப்சிகம் இதை க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வதக்காதீங்க. இந்த மாதிரி 3 நிமிஷம் வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸு, அப்புறம் வந்து சில்லி சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். டொமேட்டோ சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், மூணுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில்லி சிக்கன் 65 மசாலா அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கலர் பொடி ஒரு பிஞ்சளவு, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து நான் வந்து சிக்கன் வந்து 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை போன்லெஸ் சிக்கனில் மிளகுத்தூள், லெமனு, உப்பு போட்டு நான் வந்து அதை வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா ஆயிலில் பொரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு நிமிஷத்தில் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். சிக்கனை ரெடி பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டு கிளறி எடுத்ததுக்கப்புறமா இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுருக்கேன். அதையும் லாஸ்ட்டாக ஊற்றி ஒரு 2 நிமிஷம் பரட்டி எடுத்துக்கோங்க. சூப்பரான சில்லி சிக்கன் உங்களுக்கு தயாராகிரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சூப்பராக நல்ல காரசாரமாக டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற சில்லி சிக்கன் ரொம்ப ஈஸியாக வீட்டில் நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் வாங்குறத விட ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான், ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்திருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் கூட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.